அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மீனவர் வந்து மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு போகிறாருங்க. நடுக்கடலில் அவர் மீன் பிடிச்சிக்கு இருக்கும்போது அந்த மீனவருடைய வலையில் ஒரு இறந்த சுறா மீன் சிக்குது. இது சம்பந்தமான ஒரு காணொளி சமூக வலைத்தளங்களில் பரவிக்கு இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது. அந்த மீனவர் தன் கையில் கிடைத்த சுறா மீனினுடைய வயிற்றில் மீன் குஞ்சுகள் இருப்பதை பார்க்குறாரு. மிக நேர்த்தியாக அந்த இறந்த சுறாவினுடைய வயிற்றிலிருந்து அந்த மீன் குஞ்சுகளை எடுத்து அந்த மீனவர் அதை கடலில் போடுறாருங்க. அப்படி கடலில் போடும்போது அந்த மீனவர் சொல்லக்கூடிய செய்தி தான் மிக வியப்பாக இருந்தது.
இந்த குட்டி சுறாக்கள் வந்து நம்ம நாய், பூனை, அந்த மனிதர்கள் மாதிரி மேமல்ஸ் தான். அதான் மேமல்ஸ் சொன்னீங்கன்னா தமிழ்ல வந்து பாலூட்டிகள். இந்த பால் குடிச்சு உயிர் வாழ்றது தான் அந்த சுறாக்கள். அப்புறம் அந்த ஆவுளியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டால்பின், இது எல்லாமே இந்த பால் குடிச்சு தாயோட அரவணைப்பில் வாழ்றது தான் அந்த மீன்கள் எல்லாமே. திமிங்கலம் கூட தாயோட அரவணைப்பில் வாழ்றது தான். இப்போ இது வந்து தாய் வந்து செத்துட்டனால நம்ம இதை கடலில் விட்டாலுமே இந்த மீன் வந்து உயிர் பிழைக்க.
இந்த மீன் குஞ்சுகள் பிழைப்பதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. அந்த மீன் குஞ்சுகள் பிழைக்குதோ இல்லையோ, நான் செய்ய வேண்டிய கடமையை மனித நேயத்தோடு செய்கிறேன் அப்படின்ற அடிப்படையில் அந்த மீனவர் செய்த செயல்பாடு மிகப்பெரிய பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியதுங்க. மீனவர்கள் கடலில் மீன் பிடிக்கும் போது கையில் மட்டும் ஈரம் இருக்கிறதில்ல, அவங்களுடைய மனசுலையும் ஈரம் இருக்குன்றத அந்த மீனவருடைய நடவடிக்கை நமக்கெல்லாம் உணர்த்தி இருக்கு.